அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அப்போ பயன்படுத்தினது எப்போ, அது ஒரு நூறு வருஷங்களுக்கு முன்னாடி. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அவருக்கு நிறையா வேற மாதிரி அப்பேற்பட்டவரை நம்ம எப்படி திருத்தி நம்ம வழிபடுத்தி நமக்குள்ளே வச்சுக்கிறது. ஆறுக்காறு செப்பு தகடு ரெண்டு, சம்பந்தப்பட்டவங்களுடைய போட்டா, சம்பந்தப்பட்டவங்களுடைய காலடி மண், சம்பந்தப்பட்டவங்களுடைய துணி, வலது காலினுடைய கட்டவரல் நகம், வலது காலோட கட்டவரல் நகம், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தவிடு மில்லில் போய் கேட்டீங்கன்னா கிடைக்கும். அரிசி அரைச்சதுக்கு பிறகு மீதி வருதுல தவிடு, அது பச்சரிசி தவிடாக இருந்தால் நல்லது, பச்சரிசியோட தவிடாக இருந்தால் நல்லது. அந்த தவிடு வாங்கிட்டு வந்து மில்லில் போய் கேளுங்க, அரிசி அரைச்சதுக்கு போக மீதி இந்த தவிடு வரும், அதை மாட்டுக்கு வைப்பாங்க. அந்த தவிட்டை வாங்கிட்டு வந்து அந்த தவிட்டில் தேன் நல்லா ஊற்றி பிசைங்க, ஒரு உருண்டை மாதிரி எப்படி ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணி அந்த தவிட்டுக்குள்ளே இந்த துணி, இந்த காலடி மண், அந்த நகம், அந்த ஃபோட்டோ, அந்த ஆறுக்காறு செப்பு தகட்டில் சம்மந்தப்பட்டவங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், குலதெய்வமெல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம்ல, எல்லாத்தையும் ஒன்றா சுருட்டி இந்த தவிட்டுக்குள்ளே உள்ளே வச்சு திணிங்க. திணிஞ்சு அப்படியே உருண்டை மாதிரி ரெடி பண்ணுங்க. அப்படி உருண்டை மாதிரி ரெடி பண்ணி பூவரச மரம் பிபி செஞ்சு ஊதி சின்ன பிள்ளைங்கள விளையாடுவோம்ல, பூவரச மரம் இலை பிபி ஊதி விளையாடும் பூவரச மரம் மஞ்சள் கலரில் அப்படியே ரேடியா மாதிரி பூ பூக்கும். அந்த மரத்துக்கு அடியில் ஆழமாக குழி நோண்டி இந்த தவிட்டினுடைய உருண்டையை உள்ளே வச்சு பிதைச்சி மேலே மண்ணை போட்டு மூடி அது மேலே ஒரு வாழை போட்டு அந்த வாழை இலைகளை நிறைய கற்கண்டு, சீனி, சர்க்கரை இதெல்லாம் வைங்க. பக்கத்தில் எறும்பு ஊற்றுருக்கிறது நல்லது.
எறும்பு, காக்கா, அணில், பழமெல்லாம் வைங்க, குருவி, இதெல்லாம் வந்து அங்கே சாப்பிடணும். அது எத்தனை நாளில் அந்த வசியம் நடக்கும்? ஒரு அஞ்சு நாள், மூணு நாள் அப்படி வைங்க. அப்படி ஒரு அற்புதமான விஷயம். மாந்திரிகத்தில் ரெண்டே வகை தான். சேர்க்கணுமா இனிப்பு, பிரிக்கணுமா கசப்பு. அந்த பூவரச மரத்தினுடைய அடியில் இருக்கிற வேரை நீங்கள் கொஞ்சம் போல் வெட்டி தண்ணியில் வச்சு நல்லா அலசிட்டு வாயில் வச்சு கடிச்சிங்கன்னா இனிக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டே பிதைங்க, சரியா? பூவரச மரத்தினுடைய அடியில் ஆழமாக குழி நோண்டுங்க, வேறு அங்கே இங்கேயும் போகும்ல, அதில் ஏதேனும் ஒரு வேரை வெட்டுங்க. வெட்டி தண்ணியில் நல்லா அலசிடுங்க, மண்ணாக இருக்கும், நல்லா அலசிட்டு வாயில் வச்சு மெல்லுங்க, கரும்பு மாதிரி இனிக்கும். இருக்கிற மரங்களிலே இனிப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய மரம் பூவரச மரம். இப்போ புரியுதா உங்களுக்கு? அங்கே இனிப்பு அந்த மரம் கொடுக்க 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 என்ன ஆகும்? தவிடு வேற இனிப்பு, இவங்க உள்ள பொருளெல்லாம் வச்சுருக்குறோம், ஒன்றா சேர்ந்து தானே ஆகணும், எங்கே போக முடியும்? சந்தேகம்னா ஃபோன் பண்ணுங்க, தெளிவாக சொல்லித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன் உங்களிடம்.